நீலகிரி மாவட்டத்தில் கட்டிடங்கள் கட்ட உயர்நீதிமன்றம் பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்துள்ளது. குறிப்பாக நிலச்சரிவு பகுதிகளில் கட்டுமான பணிகள் கட்டவும் பொக்லைன் பயன்படுத்தி பாறைகள் உடைக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது தற்பொழுது அமலில் உள்ளது. மேலும் சுமார் 1863 கட்டிடங்கள் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நிலுவையில் உள்ளது. திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு தற்பொழுது இரண்டரை ஆண்டுகளில் மீண்டும் கட்டிடங்களின் எண்ணிக்கை அதிகரித்து தற்பொழுது 2631 கட்டிடங்கள் தற்பொழுது வரை கட்டப்பட்டுள்ளதாகவும் இந்த கட்டிடங்கள் அனைத்தும் நகராட்சியிடம் முறையாக அனுமதி வாங்காமலும் நிலச்சரிவு மற்றும் ஆற்றோரங்கள், நகராட்சி இடங்கள் போன்ற இடங்களில் கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதாகவும் தெரியவந்துள்ளது. இது மட்டுமல்லாமல் குறிப்பாக புரூக்லாண்ட்ஸ், அட்டடி, உழவர் சந்தை, மாடல் ஹவுஸ், பழைய மருத்துவமனை, ஓட்டுப்பட்டறை, வண்ணாரப்பேட்டை போன்ற பகுதிகளில் கட்டிடங்கள் அதிகரித்துள்ளது. புதியதாக கட்டப்படும் கட்டிடங்களுக்கு ஆன்லைன் மூலமாக மாவட்ட நிர்வாகத்திடம் அனுமதி பெற பதிவு செய்யப்பட்டுள்ளது. புவியியல் துறை, வேளாண் துறை மற்றும் வனத்துறையிடம் அனுமதி பெறப்பட்ட பிறகு குன்னூர் நகராட்சியிடம் அனுப்பி வைக்கப்படுகிறது. பிறகு கட்டிடங்கள் கட்ட அனுமதி அளிக்கப்படும் நிலையில் குன்னூர் நகராட்சிக்கு உட்பட்ட 25வது வார்டு இன்கோசர்வ் பகுதியில் கட்டிடங்கள் விதிமீறி கட்டப்படுவதாகவும் குறிப்பாக ஆளுங்கட்சியை சேர்ந்த சிலர் எந்த ஒரு அனுமதியும் பெறாமல் வீடு கட்டி வந்ததாகவும் இதை நகராட்சி அதிகாரிகள் 3 முறை சீல் வைத்து அகற்றிய நிலையில் சீலை அகற்றிவிட்டு மீண்டும் கட்டுமான பணியில் ஆளுங்கட்சி உதவியுடன் இந்த பணி செய்து வருவதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. புகாரின் பெயரில் அங்கு சென்ற நகராட்சி அதிகாரிகள் 4வது முறையாக நோட்டீஸ் வழங்கி சீல் வைத்த நிலையில் கட்டுமான பணிகள் நிறுத்தாமல் பணிகள் நடைபெற்று வருகிறது. நகராட்சி அதிகாரிகள் பெயரளவிற்கு மட்டுமே சீல் வைத்துச் செல்வதாகவும் நகராட்சி ஆணையாளர் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காமல் மௌனமாக உள்ளதாகவும் எனவே மாவட்ட ஆட்சியர் இதுபோன்று விதிமீறி கட்டப்படும் கட்டிடங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது இயற்கை ஆர்வலர்களின் எதிர்பார்ப்பாக உள்ளது. தேர்தல் காலங்களில் திமுகவினர் இதுபோன்ற செயலில் ஈடுபடுவது மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.